சிம்மராசிக்காரர்களுக்கு சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? சனி மாதிரி உங்களுக்கு ஒரு ஜென்ம எதிரி எவனுமே கிடையாது. சிம்மராசிக்காரர்களுக்கு சனி தான் ஜென்ம எதிரின்னு பேர். ஏன்னா சூரியனுக்கு சன்னு வந்து சனி. நன்றாக புரிந்து கொள்ளுது. கிரகங்களுக்கு இருக்கிற அந்த ஈகோ எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. சூரியனுக்கு 2 பொண்டாட்டி, அதனால சனிக்கு அது பிடிக்காது. சூரியனுடைய முதல் மனைவிக்கு பிறந்தவர்கள்லாம் யமன், இவங்கெல்லாம். ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவர் சனி. இந்த அக்னி நட்சத்திரம் கான்செப்ட் தான் இது. இந்த சனிக்கு யமனை பிடிக்காது. ஏன்னா இவர் வந்து ஃபஸ்ட்டு தாரத்து பையன், இவர் ரெண்டாவது தாரத்து பையன். அதனால யமனோட வேலை ஆயுசை பிடுங்கிறது, வேணும்னே சனியோட வேலை ஆயுசை கொடுக்கறது. இவங்க நமக்கு சொல்லுவாங்க, don't encourage ego, ஈகோலாம் வச்சு இவங்க தான் ஒன்றா நம்பர் ஈகோயிஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த சனி சூரியனை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா எதுக்காக எங்கள் அம்மா தெரியாமல் இன்னொரு கல்யாணம் பண்ண என்பதுதான் அவரோட கொஸ்டின். ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி வச்சு செய்வார் எப்பயுமே. இவர்களுக்கு தான் இப்போ அஷ்டம சனி போயின்னு இருக்கு. இதில் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால், அஷ்டம சனிக்கு லீவ் விட போகிறார். என்ன லீவு? ஏன்னா உங்களுக்கு என்ன சொல்கிறது, இந்த நவம்பர் 27 வரைக்கும் சனி வக்கரம் என்பதால் அஷ்டம சனிக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. 6 நாட்கள் வேலை பார்க்குறீங்க, ஒரே ஒரு நாள் சண்டே. இந்த ஒரு நாள் சண்டே என்ன பண்ணுறீங்க? வீட்டில் செம ஹாப்பியாக ஒய்ஃபோட ஃபுல் டே குழந்தையோட ஸ்பெண்ட் என்ஜாய் பண்ணுறீங்க, டென்னிஸ் ஆடுறீங்க, ஜாலியாக இருக்கீங்க. காரணம் என்ன? 6 நாள் ஒய்ஃபை மிஸ் பண்ணுறீங்க, குழந்தைய மிஸ் பண்ணுறீங்க, அந்த ஏக்கம். அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் இத்தனை நாள் ரொம்ப படாப்பட்டீங்க, அதுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடச்சிருக்கு இந்த அஷ்டம சனியால். அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த 130 நாளில் சனி பகவான் அனுகிரகம் அள்ளித் தருகிறார். 6 7 கூடிய சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். அப்போது 7 கூடிய சனி பகவான் 8ஆம் வீட்டில் ஏற்கனவே பிரச்சனை, 7 கூடியவர் 8ஆம் வீட்டில் இருந்து அவர் வக்கரம் பெறுவதால் என்ன ஏற்படும் என்றால் மனைவியுடன் உண்டான சண்டைகள் எல்லாம் சரியாயிடும். சார், பல பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் ஒரு சின்ன ஒரு விஷயத்தினால சரியாயிடும். எத்தனை பேர் உங்களை பாய்ஸ் படம் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. அதில் படம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னா கேரக்டர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜட்ஜெலாம் கூட சொல்லிடுவார், 2 பேரும் பிரிஞ்சிடணும்னு. வெளியே போய் 2 பேரும் கட்டி பிடிச்சி உருளுவாங்க. ஏன் சரியா போச்சு, அவ்வளோதான். உலகத்தில் நல்ல காதலை, காதலுக்கென்று ஒரு தேவன் இருக்கிறான், அவன் நல்ல காதலை சேர்த்து வைப்பான். காதலை பிரிக்கலாம் யாராலையும் முடியாது. நல்ல பிரியமான காதலை பிரிக்க யாராலையும் முடியாது. அந்த இறைவனே சேர்த்து வச்சிருவார். ஒரு உயிர் பிரிய போகிற நேரம் சார், கடைசியாக அவர் ஆசை வச்ச அவரோட மனைவி எங்கேயோ பிரிஞ்சு போயிட்டாங்க. ரொம்ப வருஷமாக பிரிஞ்சிருக்காங்க. அவங்க பக்கத்தில் வந்து அப்படி தொட்டுட்டு எந்திரிச்சுக்கோன்னு சொன்னோன்னே எந்திரிச்சுப்பார். டாக்டரே ஆச்சரியப்படுவான், எப்படிடா இருதயம்லாம் ஓடுது, எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சுன்னு. ஓடும் சார், அதான் காதலை லவ், அந்த பவர் ஆஃப் லவ்ங்கிறது அதுதான். அதை அந்த 7 கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது உங்களுக்கு பிரிந்த காதலெல்லாம் சேரப்போகிறது. சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும், பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும்.